வணக்கம் தாய்மார்களே, முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் முழுமையாக படிக்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Insmed Incorporated, ticker I N S M. இந்த மதிப்பாய்வு மார்ச் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Insmed Incorporated துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா ஹோல்டிங் நூற்று பதினொன்று நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஒன்பது புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் மைனஸ் ஒன்பது புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Insmed Incorporated. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Insmed I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Insmed Incorporated இருநூற்று ஐந்து புள்ளி ஒன்பது சதவீத மாற்றத்தை காட்டியது. ஏழு புள்ளி நான்கு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Insmed Incorporated பதினான்கு புள்ளி நான்கு ஏழு பில்லியன் டாலர்கள் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Insmed Incorporated பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து ஐந்து சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபத்தேழு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நானூற்று தொன்னூற்றி இரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Insmed Incorporated பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம்.
ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு இன்ஸ்மெட் ஐஎன்சி சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து சதவீதம். இது மாற்று மதிப்பின் பங்கை விட எண்பத்தெட்டு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன்கள் ஒன்று இருபத்தி மூன்று எட்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளின் நானூற்று ஐம்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். ஒரு நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவின் சராசரி நாற்பத்திரண்டு புள்ளி ஒன்பது ஆகும். இது துணைப்பிரிவின் சராசரியை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் தொள்ளாயிரத்து பதினான்கு டாலர் மில்லியனாக இருந்தது. வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை முப்பத்தொன்பது புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவு சராசரி ஐந்து மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட அறுநூற்று தொன்னூற்றாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை வருவாய் குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் இருநூற்று ஐம்பத்தொன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று அறுபத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று நான்கு இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட இருநூற்று இருபது சதவீதம் குறைவாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலையின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Insmed I N C மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு பதினோராயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் மைனஸ் எழுநூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எழுநூற்று அறுபத்தைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் இருநூற்று எண்பத்தாறு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் எழுநூற்று பதினைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று ஐம்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு எட்டு புள்ளி மூன்று சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது Insmed Incorporated. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு ஐம்பத்திரண்டு சதவீதமாக உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் ஏறக்குறைய பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Insmed Incorporated நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக எழுபத்தொன்பது டாலர் தொன்னூற்றொரு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக தொன்னூற்றேழு டாலர் ஐம்பத்தைந்து சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக இருபத்திரண்டு சதவீதம். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஒரு தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் கொடுக்கப்பட்ட சீசன் முடிவுகளில் உள்ள அனைத்தையும் ஆர்டர் அட்டவணை கொண்டுள்ளது. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வு அடிப்படையில் Insmed Incorporated தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு எழுபத்தொன்பது டாலர் தொன்னூற்றி இரண்டு சென்ட் விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் ஐம்பத்தேழு புள்ளி ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று இரண்டு புள்ளி ஏழு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் பி எஃப் இ முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.